Hi friends, welcome to shsamayalandvlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணும்னு கடவுளை வேண்டி கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கும் வந்து ஒரு வ்ளாக் வீடியோ தான். வெளியால் மழை பெஞ்சு கொண்டிருக்கு. காலையில் கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருந்தது. அப்போ வேலையை முடிச்சுட்டு கையோட ஷொப்பிங்கும் போயிட்டு வந்தோம் நாங்கள். இன்றைக்கு தமிழ் கடைக்கு தான் ஷொப்பிங் போனாங்க. தமிழ் கடையில் என்னென்ன சாமான் வாங்கினோம்ன்றதையும் வீடியோவில் பார்த்துட்டு வீடியோ அப்படியே தொடர்ந்து பார்ப்போம். வாவல் மீன் தான் வாங்கினது. ஒரு முழு பெரிய மீனை வாங்கி பீஸ் போட்டு எடுத்துகிட்டு வந்தது. இங்கே வந்து மீன் வந்து அவங்களே கட் பண்ணி தருவாங்க. நாங்கள் முழுசாக கேட்டாலும் முழுசாக வாங்கிட்டு வந்து வீட்டை கட் பண்ணலாம். அங்கேயே கட் பண்ணி வாங்குறது சுகம் தானே, அதால் மீன் வாங்கியாச்சு. இது வந்து பீட்ரூட், நாட்டு கொய்யாக்காய் இருந்தது, கொய்யாக்காயும் எடுத்த நான். வாழைக்காய், கருவேப்பிலை, பாவக்காய், கேரட், இட்லி அரிசி, மற்றது சின்ன கத்திரிக்காய் இருந்தது, கத்திரிக்காய் எடுத்த நான். கோவா எடுத்த நான். கச்சானை கண்டா விட்டுருவோமா, கச்சானம் எடுத்துட்டேன். மழையும் பெஞ்சு கொண்டிருக்கு தானே, இப்போ கச்சான் நல்லா இருக்கும். ஸ்வீட் பொட்டேட்டோ, வாழைப்பழம், ஒரேஞ்ச், சாம்பார் பவுடர் வந்து எடுத்தேன் நான். ரெடிமேட் தான். இந்த ரெடிமேட் மிக்ஸில் வந்து இந்த பாவாடை இது வந்து நல்லா இருக்கும். ஸ்ரீலங்கண்ட இஞ்சி பிஸ்கட் வாங்கினான். கடலை பக்கீர், சுரக்காய், பொன்னாங்கண்ணி, பச்சை மிளகாய், முள்ளங்கி வாங்கினான். மற்றது அநேகமாக எல்லாம் காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். வாழைப்பூவும் வாங்கினான், அதுவும் இதில் இருக்குது. இவ்வளோதான் இன்றைக்கி நாங்கள் செய்த ஷொப்பிங் வந்து. இனி வாங்க அடுத்தடுத்து என்ன செய்வேன்ட்டு பார்ப்போம். மப்பு மந்தாரமாக இருக்கிற டைமில் நல்லா மழை பெய்கிற நேரத்தில் கச்சான் சோழன் பனங்கிழங்கு சாப்பிட்டா சட்டப்படி இருக்கும். கச்சான் வாங்கிட்டு வந்ததானே உடனே கச்சானை கழுவியாச்சு வெள்ளனையே. இப்போ கச்சான் அவியிற அளவுக்கு தண்ணியை நிரப்பிட்டேன். தண்ணியை நிரப்பிட்டு அடுப்பில் வச்சுட்டு கச்சானுக்கு தேவையான அளவுக்கு உப்பு கல் ஆட் பண்ணுறேன். இங்கே வந்து சில நேரத்தில் கச்சான் வந்து நல்லா இருக்காது, பெரிய ஜம்பு கச்சான் மாதிரி வரும். சில நேரங்களில் வந்து ஊரில் வாங்கக்கூடிய மாதிரி சின்ன சின்ன கச்சானாக இருக்கும், நல்லா இருக்கும். இன்றைக்கு வாங்கின கச்சான் வந்து நல்லா இருந்தது. காலையில் வந்து கடலை சாப்பிட்டு போயிருந்தேன் நான் வெளியே. இப்போ வந்து பசிக்கிற மாதிரி இருந்துச்சு. பழைய சோறு இருந்தது. அந்த சோறோட தயிர் போட்டு சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்தது. தயிரும் சீனியும் உப்பும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த ரைஸ் சாப்பிட்றதெல்லாம் வந்து நான் வந்து சுகர் டெஸ்ட் பண்ணுறதுக்கு முதல் எடுத்த வீடியோ. சாப்பிட்டுட்டு தான் என்னோடய சமையலை ஆரம்பிக்க போகிறேன். சாப்பிட்டுட்டு என்ன செய்யறேன்னு பார்ப்போம். இன்றைக்கு வந்து பொன்னாங்கண்ணி சொதி வைக்க போகிறேன். வர வச்சா மகன் சாப்பிட மாட்டார், அவருக்காக இன்றைக்கு சொதி வைக்க போகிறேன். இப்போ வந்து பொன்னாங்கண்ணியை வடிவாக சின்ன சின்ன உடைச்சி துப்புரவாக்கி எடுத்துட்டேன். அப்படியே ஒரு அடுப்பில் ரைஸையும் போட்டுட்டேன்.
மீன் குழம்பு செய்கிறதுக்கு வந்து அடுப்பில் சட்டியை வச்சுருக்கிறேன். சட்டி சூடாகட்டும். மீன் கழுவிட்டேன் என்ற நினைப்பில் அடுப்பில் முதல்ல சட்டியை வச்சுட்டேன். பிறகு பார்த்தா மீன் இன்னும் கழுவையில். திருப்பி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு திருப்பி மீனை கழுவினது பிறகு தாளிக்க ஆரம்பிச்சினேன். இப்போ வந்து எண்ணெய் சூடாயினதுக்கு பிறகு தாளிப்பு வடகம் ஆட் பண்ணுறேன். தாளிப்பு வடகம் வந்து பொரிஞ்சது பிறகு ஒரு நட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கிறேன். 4-5 பல்லு பூண்டை சின்ன நான் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இது நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணுறேன். வெந்தயத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விடுவோம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் குழம்பு மிளகாத்தூளை கூட்டியோ குறைச்சி கொள்ளுங்க. வெளியால் போயிட்டு வந்தாலே அவசர அவசரமாக செய்யணும். எனக்கு நேரம் போனபடியாக கடை ரெண்டு செய்கிறேன். இப்போ நல்லா இந்த எண்ணெயிலேயே மிளகாத்தூளை மிக்ஸ் பண்ணி விடுவோம். எப்பயும் மிளகாத்தூள் போடுற நேரம் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு போடுங்க. இது மண் சட்டி ஹீட்டுன்ற வடிவாக தீஞ்சு போயிடும். ஒரு மிக்சி ஜாரில் 5-6 சின்ன வெங்காயமும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தையும் அரைச்சிட்டு ஆட் பண்ணுறேன். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் இந்த எண்ணெயில் வந்து நல்லா பச்சை மணம்லாம் போகிற அளவுக்கு சுருண்டு வதங்கி வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கினது பிறகு பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இப்போ வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு பழப்புளியை கரைச்சி எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து இந்த புளியை வந்து ஆட் பண்ணுறேன். புளிப்பு உரைப்பெல்லாம் வந்து உங்களோட சுவைக்கேற்ற மாதிரியே கூட்டி குறைச்சி கொள்ளுங்க. மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்புக்கல் ஆட் பண்ணுறேன். தேங்காயில் 2ஆம் பால் 3ஆம் பால் வந்து 1/4 கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த அளவு குழம்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பாலை கூட்டியோ குறைச்சி கொள்ளுங்கோ. இப்போ நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியை போட்டு குழம்பை வந்து கொதிக்க வைப்போம். குழம்பு இப்போ நல்லா கொதிச்சு கொண்டிருக்குது. நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி போட்டு நாங்கள் வந்து உப்பு மஞ்சள்லாம் போட்டு சுத்தம் செஞ்சு வச்சுருக்கிற மீனை வந்து இதில் ஆட் பண்ண போகிறேன். நான் வந்து எல்லாம் ஆட் பண்ணையில் தலை வால் 2-3 துண்டுகள் அதுகள் மட்டும்தான் ஆட் பண்ணுறேன். மற்றதை வந்து மீன் பொரிக்கிறதுக்கு எடுக்க போகிறேன். குழம்பு மீன் வந்து வீட்டில் பெருசாக சாப்பிடாயினம், அதால் கொஞ்சமாக போட்டுட்டு மற்ற மீன்களை பொரிக்க எடுக்க போகிறேன். மீனை போட்டுட்டு நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். மிக்ஸ் பண்ணினது பிறகு மறுபடியும் மூடியை போட்டு மீனை கொதிக்க வைப்பேன். கச்சான் வந்து வெந்தகையோட கச்சானை இறக்கிட்டு அதே பானையில் வந்து நான் வந்து அரிசிக்கு உலையும் வச்சு அரிசியும் வந்து புழுங்கிட்டு இனி வந்து இதை வந்து வடிக்க போகிறேன். வடிச்சிட்டு மீன் பொரியலுக்கு அடுப்பில் சட்டியை வச்சுட்டேன். மீன் பொரிக்கிறதுக்கு மீனுக்கு தனி மிளகாத்தூள், உப்புத்தூள், மற்றது தேசிக்காய் புளி ஆட் பண்ணுறேன். தேசிக்காய் புளி ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு மீனை பொரிப்போம். மீன் குழம்பு வந்து நல்லா கொதிச்சு கொண்டிருக்குது. மீன் கொதிச்சது பிறகு கரண்டி போடாமல் இப்படி நாங்கள் மீன் சட்டியை தூக்கி குளிக்கிறோம்னு சொன்னால் மீன் உடையாது. சில மீன்கள் உடையாத மீனுண்டா கரண்டி போடலாம். இந்த மீனெல்லாம் உடைய பார்க்கும். அதால் இப்படி குலுக்கிட்டு மறுபடியும் மூடியை போட்டு 2 நிமிஷம் அப்படியே சூட்டோட வைக்க போகிறேன். அங்கால ஒரு அடுப்பில் வந்து மீன் பொரிக்க சட்டி வச்சேன் நான். சட்டி சூடாயினது பிறகு ஆயில் ஆட் பண்ணி ஆயிலும் ஹீட் பண்ணினது பிறகு நாங்கள் மசாலா போட்டு வச்சுருக்கிற மீனை ஆட் பண்ணுறேன். அந்த அடுப்பில் மீன் பொரிஞ்சு கொண்டிருக்கட்டும். மீன் குழம்பு கொதிச்சது பிறகு மீனை இறக்கிட்டு அதே அடுப்பில் வந்து பொன்னாங்கண்ணி சொதிக்கு வந்து சட்டியை வச்சுருக்கிறேன். நான் சட்டியில் 2ஆம் பால் வந்து அரை கப் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். எங்களுக்கு எந்த அளவு சொதி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பாலை கூட்டி குறைச்சி கொண்டா சரி. இப்போ வந்து ஒரு துண்டு வெங்காயத்தையும் சின்ன நான் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். பொன்னாங்கண்ணி சொதிக்கு சின்ன வெங்காயம் இருந்தால் நல்லா இருக்கும். நான் பெரிய வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு வந்து மீடியம் சைஸான தக்காளி பழத்தையும் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். தக்காளி பழம் வந்து விருப்பம் மட்டும் ஆட் பண்ணலாம், இல்லாட்டிக்கு தேவையில்லை. ஒரு பச்சை மிளகாயை ரெண்டாக உடைச்சி ஆட் பண்ணுறேன். இந்த பச்சை மிளகாய் காரம் மண்டபடியாக ஒன்று ஆட் பண்ணுறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயும் கூட்டி குறைச்சி கொள்ளுங்க. இப்போ சொதிக்கு தேவையான அளவுக்கு உப்பு கல் ஆட் பண்ணியிருக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை கொதிக்க வைப்போம். அடுத்தடுப்பில் போட்ட மீன் பொரியலும் பொரிஞ்சு வந்துட்டு அதை வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துட்டு மிச்சம் இருக்கிற மீனையும் பொரிச்செடுக்க போகிறேன். இடைக்கிட சொதியையும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடணும், இல்லைன்னா திரஞ்சு போயிடும். எப்பயுமே சொதி வச்சா நாங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். பால் புளி விடுற வடிவாக திரஞ்சிடும். மீன் பொரியலுக்கு வந்து மிக்ஸ் பண்ணின மசாலா அந்த சட்டியில் பாவக்காய் உண்டை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதே மசாலாவில் கொஞ்சமாக உப்புத்தூள், தனி மிளகாத்தூள், தேசி புளியை விட்டு பிரட்டி எடுக்கிறேன். இப்போ வந்து சொதியும் நல்லா கொதித்து வந்துட்டு தக்காளி பழம், பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாம் அவிஞ்சிட்டு அதுக்கு பிறகு சுத்தம் செய்து வச்சுருக்கிற பொன்னாங்கண்ணி இலையை வந்து ஆட் பண்ணுறேன். இப்போ பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிட ஆட்களுக்கு இப்படி செய்தோம்னு சொன்னால் இதில் சாரெல்லாம் இந்த சொதியில் இறங்கிச்சுன்னு சொன்னால் குழந்தைகள் சாப்பிட்ட மாதிரியும் போயிடும், நாங்கள் அவங்களுக்கு பொன்னாங்கண்ணி கொடுத்த மாதிரியும் போயிடும். அதனால் நான் இப்படி செய்கிறேன் நான் சில நேரங்களில். இப்போ நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். பொன்னாங்கண்ணி கீரையும் நல்லா வெந்து வந்துட்டு இந்த டைமில் வந்து நான் ரொம்பவே அம்மாவை மிஸ் பண்ணுறேன். இப்போ அம்மா கிட்டே இருந்தால் அவ்வளோ நல்லா இருக்குமெண்டு. சோறும் இங்கால புழுங்கி வந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அம்மா இருந்தால் எல்லாமே அம்மா செய்து தருவா, சாப்பிடலாம். இது ஏழாண்டாலும் நாங்கள் தான் செய்ய வேண்டிய சூழ்நிலை. ஹஸ்பண்ட் வந்து எனக்கு எல்லா வேலையும் செய்து தருவார். ஆனால் சமையலை தவிர மற்ற எல்லாம் செஞ்சிடுவார். சமையல் மட்டும் தனக்கு வரவே வராதுண்டுவார். அப்படி இருந்தும் சமையலில் சில சில ஹெல்ப் பண்ணுவார். ஆனால் அடுப்பில் குக் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு வேலையும் செய்ய மாட்டார். கட் பண்ணுறது, வாஷ் பண்ணுறதுகளெல்லாம் செய்து தருவார்.
குக் பண்ணுறதுக்கு மட்டும் செய்ய மாட்டார். இப்போ சொதி கொதிச்சதுக்கு பிறகு தேவையான அளவுக்கு தேங்காயில் முதல் பால் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணவும் தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சூட்லேயே அந்த சொதி வந்து ரெடி ஆயிரும். தேசி புளி வந்து ஆட் பண்ண விருப்பம்ண்டா ஆட் பண்ணுங்க, இல்லைன்னா தேவையில்லை. தேசி புளி ஆட் பண்ணினா சில நேரங்களில் இலையில் பச்சை கலர் வந்து மாறிடும். ஆட் பண்ணினாலும் நல்லா இருக்கும், ஆட் பண்ணாட்டிக்கும் நல்லா தான் இருக்கும். ஃபஸ்ட் பேபி பிறந்திருந்த டைம் எனக்கு ஹஸ்பண்ட் சமைச்சு தந்திருக்காரு. அதுவும் பத்திய கறி. அம்மாக்கள்கிட்ட ஃபோன் எடுத்து கேட்டு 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 இப்படி செய்கிறேன்ட்டு அந்த பீரியட் மட்டும் எனக்கு இந்த பத்திய கறி மட்டும் அந்த தூளை போட்டு ஈஸியாக செய்து தந்திருக்கேன். ஆனால் அது நல்லா தான் இருந்தது உண்மையிலேயே. அதுக்கு பிறகு மற்றபடி அவர் செய்ததுன்று ஒன்றுமில்லை. சில நேரங்களில் முட்டை மட்டும் பொரிப்பார், அவ்வளவுதான் அவரோட சமையல். மற்ற சமையலெல்லாம் ஒன்றும் தெரியாது. பத்திய கறி மட்டும் எனக்கு பிள்ளை பிறந்திருந்த நேரம் செய்து தந்தவர். சொதியும் வந்து ரெடி ஆகிட்டு. இந்த பிள்ளை பிற வந்து அவரோட சமையலா இல்லை அத்தோட சமையலான்னு தெரியாது, வெயிட் பண்ணி பார்ப்போம். மீன் பொரிச்ச எண்ணெயிலேயே இப்போ இந்த பாவக்காயை ஆட் பண்ணுறேன். பாவக்காயும் அந்த எண்ணெயிலே போட்டு பொரிச்செடுப்போம். மீன் பொரிச்ச எண்ணெயில் பாவக்காய் பொரிச்சோம்னு சொன்னால் கசப்பு வந்து பெருசாக இருக்காது, நல்லா இருக்கும். அதே எண்ணெயில் பாவக்காயும் பொரிச்செடுப்போம். என்னோடய சமையலெல்லாம் முடிஞ்சிட்டு சிங்கில் உள்ள சாமானெல்லாம் கழுவிட்டு சிங்கும் கழுவிட்டேன். அப்படியே கையோட அடுப்பும் துடைக்க இருந்தது, எல்லா அடுப்பையும் துடைச்சிட்டேன். பாவக்காய் மட்டும் பொரிஞ்சா சரி, அதையும் முறுக்கி விட்டேன்டா என்னோடய சமையல் முடிஞ்சு. இன்றைக்கு என்னோடய லஞ்ச் மெனு என்னென்னு பார்ப்போம். சுட சுட சிவப்பரிசி சோறு, பாவக்காய் பொரியல், மீன் பொரியல். மீன் பொரிச்ச எண்ணெயில் ஒரு முறை பாவக்காய் பொரித்து சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். பொன்னாங்கண்ணி சொதி, இது நீட்டியே கருவாட்டு பொரியல் கொஞ்சம் கிடக்கு, அதையும் எடுத்து வச்சிருக்கிறேன். மீன் குழம்பு காலமே கச்சனை வச்சு வச்சாச்சு. சிம்பிளான லஞ்ச் மெனு தான் இன்றைக்கி. என்னோடய வீடியோவை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.